Hi, welcome back to Araftheen Anee YouTube channel. இன்றைக்கி வந்து செம்மையாக வெயில் அடிக்குது. ஸோ அதுக்காக ஏற்ற மாதிரி ஒரு ஜூஸ் போடலான்னு சொல்லி தான் ரெடி ஆகியிருக்கேன். என்ன ஜூஸ்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நொங்கு ஜூஸ் தான் வந்து போட போகிறேன். எனக்கு ஒரு பத்து நொங்கு மட்டும் ஃப்ரீயாக கிடச்சிச்சு. சரி, அதை வச்சு நம்ம ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஜூஸ் தான் போட போகிறேன். இவ்வளோத்தையுமே எங்கள் அப்பாட்ட சொல்லி அவ்வளோத்தையும் நான் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற அந்த தோலை எடுக்காமல் அந்த சதையை மட்டும் நான் இப்போ எடுக்க போகிறேன். ஏன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, வயிறு வந்து வலிக்கும் அப்படின்னு அம்மா அப்பா எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால அதெல்லாம் எடுக்காமல் சதையை மட்டும் நான் இப்போ எல்லாமே எடுக்க போகிறேன். நொங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வித்தியாச வித்தியாசமாக வந்து ஜூஸ் போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் எப்பயுமே வழமையாக போடுறது. சில நேரம் பார்த்தீங்கன்னா அந்த சோடாவும் சேர்க்காம சும்மா சீனி தேசிக்காய் அதெல்லாம் போட்டு குடிச்சிருவோம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவு பார்த்தீங்கன்னா நல்லா அதில் உள்ள சதை எல்லாமே நான் எடுத்துட்டேன். அப்பயும் ஒன்று ரெண்டு அந்த வெள்ளை வெள்ளை இருக்குது, அதை வந்து எடுக்க முடியல. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு நான் போட்டுட்டேன். இதோட இப்போ தேவையான அளவு வந்து சீனி போட்டு நல்லா கலந்துக்கிடலாம். சீனியெல்லாம் போட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நெக்டோ சோடா, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு உங்களுக்கு விருப்பமான ஒரு சோடாவை அதோட கலந்து அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஐஸ் கட்டி வேணும்னா நான் ஐஸ் கட்டியும் போடலாம். நாங்கள் வந்து ஐஸ் கட்டி போட இல்லை. இந்த சோடாவே பார்த்திங்கன்னா ரொம்ப கூலாக தான் இருந்துச்சு. அதோட சரி இது காணும் அப்படின்னு சொல்லி இந்த சோடாவையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்.
எல்லாமே ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கிட்ட போகிறோம். சூப்பராக வந்து நொங்கு ஜூஸ் வந்து ரெடி ஆகிரும். இப்போ வீட்டில் உள்ள எல்லாருக்குமே வந்து நான் போட்டு கொடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்டுக்கு தான் நான் அந்த போட்டு கொடுக்க போகிறேன். உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நொங்கு கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் நொங்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னொரு புது வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you.